தவெக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை திறம்பட செயல்படுத்திய தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களுக்கு தொகுதி மறுசீரமைப்பு என்பது தண்டனை என்று குறிப்பிட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், இது தொடர்பாக தவெக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருக்கக்கூடிய விவரங்கள் விரிவாக சொல்லலாம்.
நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில இன்று அனைத்து கட்சி கூட்டம் 10 மணிக்கு துவங்கி இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் உட்பட 42 கட்சிகளுடைய பிரதிநிதிகள் இந்த கூட்டத்துல கலந்து கொள்ள இருக்கின்றனர். இந்த நிலையில தமிழக வெற்றிக் கழகத்துடைய நிலைப்பாடு குறித்து 5 பக்க அறிக்கையை தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் விஜய் வெளியிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில எந்த ஒரு முறையை பின்பற்றினாலும், அதாவது மறுசீரமைப்பு நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை உயர்த்தியோ அல்லது எண்ணிக்கை மாற்றாமலோ அரசியல் சட்டத்திட்டத்தின் மூலம் நடைபெறலாம். இதுல எந்த முறையில நடத்தினாலும் மாநிலங்களின் மக்கள் தொகை என்பது ஒற்றை அளவுகளாக இல்லாவிடினும் முக்கிய அளவுகளாக இருக்கும் என்பது உண்மை என்றும், சம எண்ணிக்கையிலான மக்களுக்கு பிரதிநிதியாக இருக்க வேண்டும் என்று equal population representation for each MP என்பது அரசியல் சாசனத்துடைய 81வது சட்டப்பிரிவு. இந்த பன்முகத்தன்மை கொண்ட கூட்டாட்சி நாட்டுல கோட்பாடுகளை முடிந்தவரையில் ஒன்று மற்றொன்று அதிகம் பாதிக்காத வகையில நடைமுறைப்படுத்த முயல வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தற்போதுள்ள விகிதாச்சார அடிப்படையிலே தொகுதிகளை பிரித்து கொடுத்தாலும் உகந்த முன்னெடுப்பாக இருக்காது, முன்னெடுப்பாக அமையாது ஏனென்றால் என்று கூறி ஒரு காரணங்களை சொல்கிறார். மக்களுடைய இன்றைய அடிப்படை பிரச்சனைகள் விலைவாசி உயர்வு, வேலையின்மை, தரமான கல்வி மற்றும் சுகாதார வசதியின்மை, சாலை மற்றும் குடிநீர் வசதியின்மை போன்றவைதான் பிரச்சனைகளாக இருக்கிறது. நாடாளுமன்ற அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களின் பற்றாக்குறை என்பது ஒரு மக்கள் பிரச்சனை இல்லை. அதைவிட மிக முக்கியமாக ஜனநாயகம் சார்ந்த பல பிரச்சனைகள் நாட்டில் இருப்பதை தெரிவிக்க வேண்டும். அவற்றை களைவதற்கு தான் அரசியல் கட்சிகளோ அல்லது ஆளுமைகளோ தலைவர்களோ முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஜனநாயகத்தின் ஆணி வேரான சுதந்திரம் மற்றும் நியாயமான தேர்தல் நியாயமாகவும் சுதந்திரமாக நடைபெற வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையத்தில் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் மட்டுமே நியமிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அரசியல் ரீதியில ஜனநாயக கோட்பாடுகளை உளமாற காக்க விரும்பினால் ஒன்றிய அரசு கீழ்கண்டவற்றை செய்ய வேண்டும் என பல்வேறு பரிந்துரைகளை அவர் அளித்திருக்கிறார். அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்கும் நீதித்துறை, அத்தகைய ஜனநாயக முக்கியம் சார்ந்த நீதித்துறையில கொலிஜியம் பரிந்துரைக்கும் அனைத்து நீதிபதிகளையும் ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்வதில்லை என்றும், டீலிமிட்டேஷன் கமிஷனில் பணியில் இருக்கும் அல்லது ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமை வகிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடத்தக்கது என்று தெரிவித்திருக்கிறார். ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக கருதப்படும் ஊடகத்துறை எந்த அச்சுறுத்தலும் இன்றி சுதந்திரமாக செயல்படும் சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்றும், சிபிஐ, ஐடி, இடி போன்ற புலனாய்வு மற்றும் சட்ட அமலாக்க அமைப்புகள் அரசியல் தலையீடு இன்றி செயல்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அரசியல் அமைப்பு சாசனத்தில் ஒன்றியத்தை அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் conscious decision to adopt a federal constitution with an unitary bias என்ற அடிப்படையில 75 ஆண்டுகள் கடந்துவிட்ட சூழ்நிலையில இந்திய திருநாடு தற்போது ஒரு முதிர்ச்சியடைந்த மற்றும் நிலையான ஜனநாயகமாக பரிணமித்து வருகிறது. இந்தியா என்ற கூட்டு குடும்பத்தை இன்னும் ஒற்றுமையானதாக நிலைத்திருக்க செய்ய ஜனநாயக வழி என்று பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார். இவற்றையெல்லாம் விடுத்து equal population representation from each MP என்ற போர்வையில் நாடாளுமன்ற தொகுதிகளின் மறுசீரமைப்பு ஒன்றிய அரசு தன்னிச்சையாக முடிவெடுக்கும் என்றால் அது தென் மாநிலங்கள் அரசியல் முக்கியத்துவத்தை முற்றிலுமாக அழிப்பதற்கான முயற்சியாகவே பார்க்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வட மாநிலங்கள் மட்டும் வெற்றி பெற்று ஒன்றியத்தில் ஆட்சி அமைத்து விடலாம் என்ற சூழ்நிலை உருவானால் அது எவ்வகையிலும் ஏற்றுக்கொள்வதல்ல. இந்த மிக முக்கியமான தொகுதி மறுசீரமைப்பு விஷயத்தில் தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தின் அனைத்து அரசியல் கட்சியினரும் தோளோடு தோள் நின்று இணைந்து போராடும். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் இறுதி மூச்சு உள்ளவரை தமிழகத்தின் நலனை காப்போம் என்பதில் உறுதியுடன் இருப்பதாக தெரிவித்துக் கொள்வதாகவும், தீமையிலும் ஒரு நன்மை என்பது போல இந்த தலையாய பிரச்சனையில் தமிழ்நாட்டு நலனுக்காக யார் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக யார் இருக்கிறார்கள் என்பதை அடையாளப்படுத்த இது உதவட்டும் என்று தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அண்ணல் அம்பேத்கர் வழியில் இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் விழுமியங்களில் ஒன்று பெடரலிசம் எனப்படக்கூடிய கூட்டாட்சி தத்துவ முறை. ஆதலால் ஒன்றிய அரசு அனைத்து மாநிலங்கள் ஒருமித்த கருத்தின் அடிப்படையிலேயே இந்த மறுசீரமைப்பு பற்றிய முடிவை எடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் வலியுறுத்துவதாகவும், இதுவே நமது அரசியல் சாசன தந்தை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு நாம் செய்யும் உரிய மரியாதை எனவும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் 5 பக்க அறிக்கையின் மூலமாக இந்த தொகுதி மறுசீரமைப்பு கொள்கையில தமிழக வெற்றிக் கழகத்துடைய நிலைப்பாட்டை தெரிவித்து தமிழக அரசியல் கட்சிகளோடு சேர்ந்து தோள் நிற்கும் எனவும், அதே போல ஒன்றிய அரசு மாநிலங்களுடைய குரலுக்கு செவிசாய்த்து அவர்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறது.